வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. edapadi பழனிசாமி தரப்பு மிக மிக வேகம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக gayathriraguram வச்சு போடக்கூடிய மெகா ஸ்கெட்ச், அதுவும் இல்லாமல் முனுசாமிக்கும் அண்ணாமலைக்குமான தகராறு. நேரடியாக இத்தனை கோடி பேர் இருக்குங்கிறீங்க bjp யில், modi அவர்களை தவிர வேறு பிரைம் மினிஸ்டரே இல்லையாங்கிற அளவுக்கு modi யையே டார்கெட் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நம்ம தொடர்ச்சியாக சொன்னோம், கண்டிப்பாக admk பண்ணும், டார்கெட் பண்ணும்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வேகமாக போவாங்களான்னு கேட்டால் இப்போ வேகமாக போக மாட்டாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பிப்ரவரி அந்த தேர்தலெல்லாம் அந்த அட்டவணை வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் போகும். அதற்கு முன்னால் அண்ணாமலைகிட்ட modi அவர்கள் சொன்ன சில வார்த்தைகள், அது edapadi பழனிசாமிக்கு போன மெசேஜ். இதை வைத்து பார்க்கும்போது edapadi பழனிசாமி தரப்பு அடுத்து என்ன பண்ண போகுது, குறிப்பாக அண்ணாமலையை டார்கெட் பண்ணி edapadi பழனிசாமி போடுகிற திட்டம், அதற்கு admk இருக்கக்கூடிய ஆள்பலம் பணபலம் எல்லாத்தையும் தாண்டி அதி அண்ணாமலைக்கே கூட இருக்கவங்களாலேயே பிரச்சனை. அதாவது இன்றைக்கி annamalai அவர்களுக்கு அவர் எவ்வளோ வேகமாக பேசினாலும் உள்ள ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, அந்த குழி வெட்டுறதுக்கு ஆளுங்க இருப்பாங்க, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் சண்டைங்கிறனால edapadi பழனிசாமி ஜரூராக காரியத்தை பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களே கலோக்கியில், அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் edapadi பழனிசாமி வேகம் எடுத்துகிட்டு இருக்காரு சொல்ல ரெண்டு மூணு விஷயத்தில் அவருடைய ஸ்மார்ட் மூவ். இப்போ gayathriraguram வச்சு அவர் பேசியக்கூடிய சில விஷயங்கள் சீக்கிரம் தாவ தயாராகும் முக்கியஸ்தர்கள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல edapadi பழனிசாமி தரப்புக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பாராட்டு. ஏன்னா நம்ம admk பற்றி எவ்வளவோ விமர்சிச்சிருக்கோம். இன்றைக்கி ராமர் கோயில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் எடுத்த நிலைப்பாடு நிறைய விமர்சனம்லாம் சொன்னாங்க. ஆனாலும் இந்த கோயிலில் வந்து திரையிட போகிறோம், அப்புறம் பொது வழியில் திரையிட போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு அமைதி காத்தது. இல்லை இல்லை என்ன annamalai சொல்கிறாருல, மத நம்பிக்கைகளில் தலையிடுகிறது திமுக, திமுக ஒரு இந்து விரோத கட்சின்னு சொல்லும்போது அதை admk அமைதியாக தான் பார்க்குது. ஏன்னா அதிமுகவுக்கும் தெரியும், நாளைக்கு ஒரு கிறிஸ்டின் கோயில், மசூதி இதெல்லாம் இதுக்கு இது வந்து ஓப்பன் பண்ணும்போது, இப்போ பெசன்ட் நகர் கோயில் புதுசாக ஏதோ ஒரு சர்ச்சு ஓப்பன் பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் எல்இடி ஸ்க்ரீன் வச்சு காட்டுங்க அப்படின்னா அது தேவையில்லாத ஒரு சர்ச்சையாயிரும். அரசாங்கம் இதில் சரியான நடவடிக்கை எடுத்திருக்குதுன்னு அமைதி காத்தது. ரொம்ப அருமையான முடிவு. ஏன்னா annamalai மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கார், வேறு யாருமே சப்போர்ட் இல்லை. டாக்டர் ராமதாஸில் ஆரம்பித்து இவங்க கூட்டணி கட்சி யாருமே இதில் வந்து சைலண்ட் ஆகுது. ஏன்னா annamalai பண்ணுறது தப்புன்னு எல்லாருக்கும் தெரியும். தேவையில்லாமல் இது ஒரு மேட்டர்னு பண்ணிட்டு இருக்காரு, இது அவருக்கு தானே கண்டென்ட்டு, இது வேறு எதுவும் இல்லை. அதில் annamalai தரப்புக்கு எரிச்சல் மூட்டியது அதிமுகனே சொல்லலாம். ஏன்னா admk கூட்டணி கட்சியாக இருந்து admk சொன்னால் இன்னும் வலுவாக இருந்திருக்கும். இவரும் நிர்மலாவும் பேசுகிறது எத்தனை பேர் கேட்பாங்கன்னு தெரில. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி gayathriraguram ஒரு பேட்டி கொடுத்தாங்க, பார்த்துருப்பீங்க. annamalai வீடியோ ஆடியோ அரசியல் பண்ணுறாரு, யாரையுமே மதிக்கிறது இல்லைன்னு கொடுத்த முதல் பேட்டி. இப்போ லேட்டஸ்ட் தகவல், அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட், எப்படி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வடிவேலுக்கு விஜயகாந்த் டார்கெட்டோ அதே மாதிரி காயத்ரி ரகுராமுக்கு annamalai தான். annamalai என்னென்ன பண்ணுறாரு, ஏன்னா ஏற்கனவே அவங்க கட்சியில் இருக்கிறதுனால எல்லா விஷயமும் இருக்கு தெரியும். அதாவது தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த கலாச்சார மையம் இருக்குல்ல, அதில் அதிருப்தியானவர்கள் விரைவில் பேசுவார்கள். என்ன சொல்லுவாங்க பாருங்கள், இவர் வந்ததுலேருந்து ஒன்றுமே இல்லைங்க, இந்த கட்டிங் கலாச்சாரம் தான் நடக்குது, எல்லா இடத்துலையும் கட்டிங்க, பணம் வாங்கிட்டு தான் போஸ்டிங்கே போடுறாங்க, இந்த வீடியோ ஆடியோ இந்த பிரச்சனை, இதெல்லாம் வைத்து ஒரு மெகா திட்டம் தயாராகிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் bjp யில் annamalai அவர்கள் நிறைய பேரோட விரோதத்தை சம்பாரிச்சிருக்கார். modi அவர்களை வந்து குஷ்பு சந்திக்க போகிறாங்க அவங்க மாமியாரோட. எப்பயுமே annamalai அவர்கள் இந்த பிரைம் மினிஸ்டர்கிட்ட போகும்போது யார் யாரெல்லாம் பண்ணலான்னு annamalai சொல்லுவார். இன்னைக்கு அண்ணாமலையை மீறி சில விஷயங்களை குஷ்பு பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியும், எல்லாத்தோடையும் சண்டை மாதிரி குஷ்புட்டையும் சண்டை. குஷ்பு அவர்களுக்கு அந்த பதவி கொடுக்கறதுக்கே பெரிய முட்டுக்கட்டையாக இருந்தார் அண்ணாமலைலாம் சொன்னாங்க. ஆனாலும் annamalai தான் நம்பர் ஒன். இப்படி எல்லா இடத்துலையும் சுத்து போட்டு பண்ணுறதுனால gayathriraguram ஆதரவாளர்கள், ஆதரவாளர்கள்னால் gayathriraguram மாதிரி அவங்க இருக்கும்போது ஏகப்பட்ட பேர் பொறுமிட்டு இருக்காங்க. இவர்களை கட்சியில் சேர்க்க வேண்டிய பொறுப்பு ரொம்ப திறம்பட இன்றைக்கி வந்து gayathriraguram செய்கிறாங்க. ஒருத்தனை சொல்லுவாங்கல்ல, இவன்ட்ட இந்த பொறுப்பு கொடுங்கன்னு, அது மாதிரி ஏற்கனவே தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கக்கூடிய நிர்மல் குமாரை கூட்டு வந்துட்டு அதே தகவல் தொழில்நுட்ப துறையில் இருக்கக்கூடிய தினேஷை மறுபடி கூட்டு வந்தார். உங்களுக்கு தெரியும் edapadi பழனிசாமி. அப்போ நிர்மல்குமார் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், இப்படி ஒரு மோசமான ஆள் பார்க்க முடியாதுன்னு annamalai சொல்லியிருப்பார். அதே மேட்ரு இப்போ gayathriraguram சொல்லிட்டாங்களா, இன்னும் நிறைய பேர் வருவாங்களாம். என்ன சொல்கிறாங்கன்னா, அமர் பிரசாத் ரெட்டி அவர்களை வைத்து annamalai என்னென்ன இடத்துல வந்து ஸ்கெட்சு போட்டிருக்காரு. ஏன்னா மற்றவங்கெல்லாம் சொன்னால் கட்ட பஞ்சாயத்து இவர் சி வி சண்முகம் சொன்னார் வசூல் யாத்திரைன்னு சொன்னால் அது பெருசாக இம்பேக்ட் வராது. ஏம்பா ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர்ப்பா அவரெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாருன்னு தொடர்ச்சியாக ஒன்று ஒரு தகவல் இல்லை, தொடர்ச்சியாக வரக்கூடிய தகவல்லாம் பாருங்களேன். annamalai வந்து நடைப்பயணத்தில் காசு வாங்குறாரு, அந்த ஆருத்ரா கோல்டில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்க ஆளுங்களுக்கே இவர் இவரே போஸ்டிங் கொடுத்தாரு. இப்படி தொடர்ச்சியாக அவர் மரம் நடு மரம் நடும் திட்டம்னு அவர் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க வச்சுருக்காங்க, அதன் மூலிமா பெரிய தொழிலதிபர்கிட்டலாம் பணம் வாங்குறாங்க. இது அண்ணாமலைக்கு போகுதுன்னு மக்கள் நம்புறாங்களோ இல்லையோ, ஏதோ ஒரு வசூல் நடந்துட்டுருக்குது. வசூல் யாத்திரைங்கிறத தாண்டி அமர் பிரசாத் ரெட்டி கொஞ்சம் ரொம்ப நாள் அமைதியாக இருக்கார் பார்த்தீங்களா. திருச்சி சிவாவும் பெருசாக பேச மாட்டார். இதெல்லாம் வைத்து gayathriraguram விரைவில், அதாவது அன்னைக்கு, அதாவது நம்ம bjp யில் என்ன நடக்கிறது, யார் யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, கௌதமிக்கு என்ன நடந்தது, ஏமாத்துனவங்களோட யார் யாரெல்லாம் தொடர்பு இருக்கா, இவ்வளவு விஷயங்கள். எப்படி annamalai வந்து அடுத்து ஒரு ஆடியோ வெளியிட போகிறேன், அந்த ஆடியோவில் திமுகவுடைய குடும்ப உறுப்பினரே பே அவரை பற்றி பேச்சு வருது, இது வந்தால் தமிழகம் அதிரும்.
ஏற்கனவே நிறைய வீடியோ ஆடியோலாம் வெளியிட்டார். தமிழகம் அதிர்ந்ததா இல்லையா நமக்கு தெரியல. திமுக மோசம், அது வந்து மக்கள் விரோத சக்தி நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு தெரியுமே இல்லைன்னா annamalai என்ன புதுசாக சொல்கிறது? BJP பிஜேபியா திமுகன்னு பார்த்தா திமுக தாங்க மக்கள் ஓட்டு போடுவாங்க. திமுகவை அதிமுகனா கூட மாறி மாறி போடுவாங்க. திமுக அதிமுகவை தாண்டி BJP என்ன பு புதுசாக இங்கே தமிழ்நாட்டுக்கு கேட்ட நிதியே கொடுக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு திட்டத்துடன் edapadi Palaniswami காய் நகர்த்திட்டு இருக்கார். ஒன்று. ரெண்டாவது, எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, modi யை எதிர்த்தோ இல்லை BJP எதிர்த்தோ பேச மாட்டாருங்க அவர். நமக்கு சொன்னோம், வருத்தம் இருக்குது, என்னங்க அவர் பேசவே மாட்டாருன்னா. அப்போ நம்ம சொன்னோம், இல்லைங்க அவருக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. டக்குன்னு இப்போ போய் modi யை பேசுனீங்கன்னா ஹேமந்த் சோரன், அதாவது நம்ம ஜார்க்கண்ட் முதலமைச்சர் வீட்டுக்கே சிபிஐ போகுது, அதாவது இடி போகுது, உள்ளே வந்து சிஆர்எஃப் வீரர்கள்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி எக்ஸ்ட்ரா சம்மன் கொடுத்துருக்காங்க. கெஜ்ரிவால் வீட்டுக்கு சம்மன் போயிடுச்சு. நம்ம மம்தா பானர்ஜியோட அக்கா பையன் வீட்டுக்கு அவனை கூப்பிட்டு விசா அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இடியில் சம்மந்தப்படாத, இடி கேஸில் அகப்படாத ஒரு எதிர்கட்சி சொல்லுங்கள், நமக்கு தெரிஞ்சு இங்கே தான் அது edapadi மட்டும்தான், அவங்க குரூப் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் edapadi பழனிசாமி வீரனாக ஐயோ modi யின் சர்வாதிகாரம்னு பேசினார்னா அவர் வீட்டுக்கு இடி வந்துடும். அவருக்கு தெரியும், கழுவுற நீரில் மீனில் நழுவுற மீனாக இருக்கும். இன்றைக்கி நமக்கு காரியம் பெருசாக வீரியம் பெருசாக, எப்போ திட்டணுமோ அப்போ திட்டணும். நம்ம சொன்னோம், அவர் ரொம்ப தெளிவாக இருப்பாருங்க, பக்காவாக பண்ணுவார் பாருங்க. எப்படி திமுக வந்து நிறைய ரைடு வந்தோடனே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போடுறாங்களோ எல்லாத்தையும் இயற்கை தான், அதே மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போடுவார். இப்போ மெதுவாக கேபி முனுசாமி பேசிய வார்த்தை ஸ்ட்ரெயிட்டாக modi யே சொல்கிறார். modi யை தவிர வேறு ஆள் இல்லையா பிஜேபிங்கும் போது என்னங்க இது annamalai யை திட்டுவார்னு பார்த்தா ஸ்ட்ரெயிட்டாக modi யே திட்டுறாரு. ஆமாங்க, annamalai மட்டும் edapadi திட்டினா அப்போ அந்த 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 மோதல் லைட்டாக சிக்னல் என்ன, முனுசாமி பேசுகிறாரு, என்ன சிக்னலு, ஆரம்பிச்சிருங்க மெதுவாக, நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஊரில் ஆரம்பிங்க, இனிமேல் எல்லோரும் பேசுவாங்களா, ஆமாங்க எங்களுக்கு தலைவர் edapadi, அவர் பிரதமர் ஆகணுங்க, எதுக்குங்க modi, அப்படி தான் பேச ஆரம்பிப்பாங்க. இது கண்டிப்பாக நடக்கும். இதையும் தாண்டி ஒரே ஒரு அவங்களுக்குள்ள அச்சம் என்னன்னா, ரெட்டலையே கை வச்சுருவாங்களோ. ஏன்னா பிப்ரவரி மாதம் வந்து modi க்கு ஆதரவான தேர்தல் ஆணையர் தான் வரப்போகிறார். அவர் சொல்கிறது தான், எல்லாத்தையும் வளைக்கிற modi வந்து இதையும் வளைக்க மாட்டார். ரெட்டலையை கொடுத்தா கொடுத்தா தான், அதுக்கப்புறம் கோர்ட்டில் பார்த்துக்கலாம்னு நினைக்கக்கூடியவர்கள் இவர்களை வந்து ஜனநாயகத்தின் மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு கட்சி. அதனால் ஆனால் என்னென்னா, annamalai வந்து இங்கே ராஜ்பவனில் பேசும்போது நிறைய பேசி இதெல்லாம் கொடுத்தாராம், ஒரு இருபது தொகுதியில் நம்ம நிற்போம், இருபது தொகுதி கூட்டணி கொடுப்போம்னு. அப்போ modi அவர்கள் சொன்ன வார்த்தை, இல்லை இல்லை கூட்டணிலாம் நாங்கள் பார்த்துக்குறோம், ஏன்னா இன்னும் இன்னைக்கு இன்னும் சில நாள் சில கொஞ்ச நாள்லேயே மிகப்பெரிய தலைகள் டார்கெட் பண்ணப்படுவார்கள், அப்போ நிறையா கட்சி நம்மளோட வரும், அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். இதில் annamalai கொஞ்சம் அப்செட். ஏன்னா annamalai சொன்ன விஷயத்த modi வந்து பெருசாக ஆர்வமாக கேட்கல. ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் போயிருக்குது, இன்றைக்கி தமிழகத்தில் இப்படி இப்போ இருக்க கூட்டணியில் என்னென்னா நம்ம மூணாவது இடம் தாங்க, அதெல்லாம் ரெண்டாவது இடம்லாம் edapadi தான் வருவார், ரெட்டால தான் அது. நீங்கள் வந்து க மேட்ரே இல்லை, களமே இல்லாமல் எப்படி போய் நீங்கள் போராடுற, அதுவும் இல்லாமல் நம்ம கட்சியில் ஊர்பட்ட பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் அதனால தான் பிரதமர் ரொம்ப பிரதமர் ஓபிஎஸ்ஸை கூட சந்தித்து பேசலை. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஓபிஎஸ், டிடிவி எல்லாரும் வந்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய கள நிலவரத்தில் பெருசாக BJP ஜெயிக்காது. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். தாமரைக்கு ஓட்டு கேட்டு போன தடவை அதிமுக கூட்டணி வைக்கும் போதே தான் ஐயோ வராதிங்கன்னு தான் சொன்னாங்க. ஏசி சண்முகம் நின்னார்ல இங்கே வேலூரில், ஐயோ தயவு செய்து வந்துடாதீங்கன்னு காசு கொடுப்பாங்களாம். பிஜேபியினர் காலைல வந்து காசு போகும்போது காசு கேட்பாங்கல்ல, சாயங்காலம் போகும்போது எல்லா கட்சியும் கொடுப்பாங்க. பிஜேபியினர் வரக்கூடாதுங்கிறதுக்கே காசு கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு பிஜேபிக்கு மக்கள்கிட்ட மாசு இருக்குதுங்க. வந்து இவங்க பாரத் மாதா கே ஜெயனா பத்து ஓட்டு இருக்கிறதும் போயிடுது, அந்த அளவுக்கு நல்ல கட்சி ஆகுதுன்னு சொல்லி எல்லாம் ஓடுறாங்க அவர்களை பார்த்து. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலைக்கே ஒரு பக்கம் உட்கட்சி பிரச்சனை, அமர் பிரசாத் ரெட்டி சிறையிலேருந்து வந்து அவர் வருத்தத்தில் இருக்கார், இன்னும் பெருசாக வரல. ஏற்கனவே ஆருத்ரா சுரேஷ் வந்து இந்த பக்கம் மாறலாமாங்கிற அது ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்குது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சீட்டிங் கேஸில் ஒரு BJP அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. ஏற்கனவே அந்த ஆட்களை கூட்ட பிரச்சனையில் பணத்தை வந்து ரெண்டு ரெண்டு பெட்டி வந்திருக்குது, ஒரு பெட்டி தான் செலவாயிடுச்சுன்னு திருச்சிக்கு மாநாட்டை ஏற்பாடு பண்ணவர் மேலே ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது டெல்லியிலேருந்து. இப்படி பலவிதமான சுழல் அடிக்கும்போது gayathriraguram வச்சு மெகா ஏற்பாடுகள், யார் யார் அதிருப்தியில் இருக்காங்களோ அவங்களெல்லாம் சேர்க்கக்கூடிய ஒரு அஜெண்டா. விரைவில் இது ஒர்க் அவுட் ஆகுங்கிறாங்க. விரைவில் பலர் பிஜேபியிலேருந்து இங்கே தாவ தயாராகி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி. சரி, அதிமுகலேருந்து யாராவது போவாங்க, நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதிமுகலேருந்து யாராவது BJP எடுக்கிறாங்களான்னு பாருங்களேன், செய்தியே வராது. நம்ம தொடர்ந்து ஒன்றே ஒன்று தான் சொன்னோம். அதிமுகவில் edapadi யை பிடிக்காதவங்க இருக்காங்களா? இருக்காங்க. அதிமுகவில் அதிருப்தியாக இருக்காங்க. சரி, அதிருப்தி ஆகிட்டு எங்கே போய் சேருவீங்க? திமுகவுக்கு போக முடியாது, அதுக்கு இங்கேயே இருந்துடலாம். பிஜேபிக்கு அதுக்கு அரசியலே இல்லாமல் இருந்துடலாம். ஏன்னா பிஜேபியில் போனால் எப்படியும் வேலைக்கு ஆகாது. ஏற்கனவே போன கேபி ராமலிங்கம் என்ன நிலைமையில் இருக்கார் உங்களுக்கு தெரியும் இல்லை? கூக்கா செல்வம் போயிட்டு இறந்தார்ல, அவர் இந்த பக்கம் வந்து என்ன சொன்னார்? பிஜேபியில் கண்டிப்பாக போனால் அங்கே என்ன மரியாதை கிடைக்குங்கிறதுக்கு கௌதமி, குஷ்பு, gayathriraguram சொல்லிக்கிட்டே போகலாம். யார் வந்தாலும் அங்கே ஒன் மேன் தான், annamalai மட்டும்தான். அவரை மீறி ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் யாரையும் வளர்த்து விடுவாருன்னா வளர்த்து விட மாட்டார், அவருக்கு வேண்டிப்பட்டவங்களை வளர்த்து விடுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலை மைத்ரேயன் போய் என்னாச்சுக்கு அதை அப்படியே உட்காந்துருக்காரு. அதில் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் annamalai தான் டார்கெட். நான் சொல்லிட்டாங்களாம், annamalai அவருக்கு நிற்கக்கூடிய ஆட்கள் எந்தெந்த தொகுதியில்னாலும் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுவோம். இதையெல்லாம் விட இன்னொரு ரூட் போயிட்டு இருக்கான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் ஒவ்வொரு தொகுதிக்கும் பதினஞ்சு கொடுத்துருக்காங்களாம். ஒவ்வொரு தொகுதிக்கும் பதினஞ்சு. இதில் தொண்ணூறு சதவீதமானவர்கள் அந்த கணக்கை திருப்பி ஒப்படைக்கலையாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நம்ம வரமாட்டோம்னு நிறைய பேர் செலவே பண்ணல, பாதி அமுக்கிட்டாங்களாம். அந்த பாதியில் இங்கே இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு முன்னாள் எம்எல்ஏ மாவட்ட செயலராக இருக்கார், அவர் வீடு தோட்டமே வாங்கிட்டாராம். இன்னொருத்தரும் வட சென்னையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர், அவரும் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. இந்த விஷயம்லாம் edapadi கிட்ட வந்து கணக்கு கேட்டு இப்போ வேக வேகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அநேகமாக கணக்கு, ஏன்னா இப்போ வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ஃபண்டு வேணும். அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள் பெரிய ஃபண்டை இறக்கணும். ஒரே அஜெண்டா தான், டிடிவி ஓபிஎஸ், அதுக்கப்புறம் annamalai நிற்கக்கூடிய, annamalai ஆதரவாளர்கள் நிற்கக்கூடிய ஏரியா, இதான் நம்ம டார்கெட். மற்றது கூட பார்த்துக்கலாம். இந்த மூ இந்த இவங்க ஆட்கள் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறத வச்சு மெகா ஸ்கெட்சு. gayathriraguram ஏற்கனவே annamalai டேமேஜ் பண்ணணும்னு முடிவில் இருக்காங்க. இப்போ edapadi பழனிசாமி சரியான ஆளை கொண்டு வந்திருக்காரு. பெரிய கட்சி கூட இருக்குது, இறங்கி பேசுகிறார்கள். விரைவில் annamalai தரப்பிலிருந்து பல ஆட்கள் இங்கே வரக்கூடும். admk தரப்பு உற்சாகமாயிட்டதுன்னே சொல்லலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.